தேசிய கட்சிகளை வட மாநில கட்சினே ஒதுக்கிட்டீங்க.
என்ன அவங்களுடைய நலனுக்காக தானே அவங்க இருக்கிறாங்க. இப்போ காங்கிரஸாக இருக்கட்டும், பிஜேபியாக இருக்கட்டும், அவங்களுக்கான ஒரு கட்சியாகத்தானே இருக்கிறாங்க.
இல்ல அது இந்திய இந்திய கட்சியா வராதா?
இல்லை, அதான் இந்திய கட்சிகளை தான் சொல்கிறேன்.
இந்திய ஒன்றியத்தினுடைய கட்சிகளா வராதா? வட மாநில கட்சினே தனியா ஒதுக்கி
அதான் இந்திய, அதான் அது யாருனுடைய நலனுக்காக இருக்கிறாங்கன்னு பார்க்கணும்ல. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் நடந்தபோது திருப்பூர் தொகுதியை வந்து திமுக வந்து திமுகவுடைய நிர்வாகிகள் கூட்டம் போடுறாங்க, ஆலோசனை கூட்டம். திமுகவுக்கு ஒதுக்காதீங்கன்றாங்க. ஏன் ஒதுக்காதீங்கன்னு சொல்கிறாங்கன்னா, இங்கே பத்து லட்சம் பேர் இந்திக்காரன் இருக்கான், ஒரிசா பீகார்னு இருக்கிறான். என்ன செஞ்சாலும் அவன் பிஜேபிக்கு தான் ஓட்டு போடுவான். ஐம்பத்தி ஆறுலேயே இந்த மாநிலங்கள்லாம் பிரிஞ்சு போச்சு. ஆந்திரா போயிடுச்சு, கர்நாடகா போயிடுச்சு, கேரளா போயிடுச்சு, தமிழ்நாடு ஐம்பத்தாறில் நமக்கு அமைஞ்சிடுச்சு. ஐம்பத்தாறுலேருந்து அறுபத்தி ஏழு வரைக்கும் நமக்கு எவ்வளோ பெரிய போராட்டம். பத்து வருஷமா என்ன பேரை மாற்றுறது தான். அந்த பேர் மாற்றத்தை நம்மளால ஏன் பண்ண முடியல?
நீங்க பாம்பேல போய் தாராவியில தமிழர் நிக்கிறீங்க, தமிழர் எம்எல்ஏ எலெக்ஷன்ல நிக்கிறீங்க, ஜெயிக்கிறீங்க. அது மட்டும் தொடர்ந்து நடந்துட்டு இருக்குல்ல. இங்க இருந்து பிரச்சாரத்துக்கு கூட போறீங்க.
இப்போ நாம் அதை தான் சொல்கிறோம், அதை முறைப்படுத்துங்கன்னு சொல்கிறோம். வா தாராவியாக இருக்கட்டும், அதை முறைப்படுத்துங்க. அதெல்லாம் போனது அறுபது இல்லை ஐம்பதுல போனாங்க. இப்போ போனதுக்கப்புறம்
இல்ல அது மட்டும் நீங்க முறைப்படுத்தணும்னு சொல்றீங்க, அப்ப இதையும் முறைப்படுத்தலாம்ல.
முறைப்படுத்த தான் நாங்கள் சொல்கிறோம். தமிழர் தாயகத்தை இந்திய அரசு ஏற்கவில்லை. தமிழர் தாயகம் என்பதெல்லாம் கிடையாது, எல்லாரும் கலந்து போங்க.
இல்ல அதான் இது ஒரு அது ஒரு வெறுப்பா போய் முடியுதோன்னு தோணுது. ஏன்னா நீங்க பண் பண்பாட்டு ரீதியா
இல்லை, வெறுப்பு வந்து வெறுப்பு வந்து எங்ககிட்ட இருக்கா, இல்லை எல்லாரையும் ஆக்கிரமிச்சு தமிழ்நாடே இல்லாமல் ஆக்கணும்னு செய்யக்கூடிய இந்திய அரசுகிட்ட இருக்கா?
ம்
இந்திய அரசுகிட்டையும் இந்திய கட்சிகள்கிட்டையும் தான் அந்த வெறுப்பு இருக்குது. அதனால தான் தமிழ்நாடே இல்லைன்னு ஆக்கணும், தமிழ்நாடு முழுக்க இந்திக்காரனை திணிச்சுட்டு தமிழ் தமிழ தமிழ்நாடுன்னு பேசுறவங்களாம் காலி பண்ணணும்னு நினைக்கிறது இந்திய அரசும் ஆக்கிரமிப்பாளர்களும். நீங்கள் அவங்கள கேள்வி கேட்காம அதை பாதுகாக்கணும்னு சொல்லக்கூடிய எங்களை ஏன் கேள்வி கேட்குறீங்க? அவங்க தானே ஆக்கிரமிப்பாளர்களாக இருக்கிறாங்க, அவங்க தானே வெறுப்பு பிரச்சாரத்தை வைக்கிறாங்க. இந்தி சமஸ்கிருதம்னு சொல்றது அவன், கோயில்களில் சமஸ்கிருதம் தான் இருக்கணும்னு சொல்றது அவன்.
அவங்க வைக்கிறாங்க. அதுக்கு நீங்க சின்ன சின்ன தொழிலாளர்களையும் வயிற்று பொழப்புக்காக வர தொழிலாளர்களையும் எதிரியா பாக்குற சூழ்நிலைக்கு உருவா.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple.
வணக்கம். நம்மோடு இன்று இணைந்திருப்பவர் தமிழ் தேசிய பேரியக்கத்தின் துணை பொதுச் செயலாளர் அருணா பாரதி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், மத்தியிலிருந்து வாக்காளர் திருத்தல் பட்டியல் பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. காங்கிரஸும் இதை பெரிய அளவில் முன்னெடுத்திருக்காங்க. இதுல பெரிய ஊழல் நடந்திருக்கு, பெரிய மோசடி நடந்திருக்கு, ஊழல்ல மோசடி நடந்திருக்கு. இதை வச்சுதான் மோடி அவர்களும் ஜெய் வெற்றி பெற்றார்கள் அப்படிங்கிற பெரிய குற்றச்சாட்டு வைக்கப்பட்டுச்சு. தேர்தல் ஆணையம் மீதும் கேஸ்லாம் நடந்துட்டு இருக்கு. இதே மாதிரி இப்போ தமிழகத்திலையும் அந்த வாக்காளர் சீர்திருத்த பட்டியலை வந்து முன்னெடுத்திருக்காங்க. இதுல அஞ்சு புள்ளி ஆறு லட்சம் வாக்குகள் வந்து போலியான வாக்குகளாகவோ இல்லை திருத்த பட்டியலில் வட மாநிலத்தவர்களோ சேர்க்கறதுக்கான நடவடிக்கைகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான பேச்சு போயிட்டு இருக்கு. அந்த மாதிரியான நியூஸும் போயிட்டு இருக்கு. எதிர்கட்சிகளும் இந்த மாதிரிலாம் பேசுறாங்க. இது உண்மை நிலவரம் என்ன? உண்மையிலே பிஜேபிக்கு இந்த மாதிரியான எண்ணம் இருக்குதா? இல்லை
இப்போ இன்றைக்கி என்னன்னா, தமிழ்நாட்டில் வந்து ஒரு தொடர்ந்து வந்து ஒரு வடவர் எதிர்ப்பு சிந்தனை என்பது நம்ம மரபுலேயே ஊறி போயிருப்பதனால பிஜேபி போன்ற ஒரு வடநாட்டு சித்தாந்த கட்சிகளுக்கு மக்கள் இயல்பாக ஓட்டு போடுறது கிடையாது. இது வந்து பிஜேபிக்கு மட்டும் இல்லை, கடந்த காலங்களில் காங்கிரஸுக்கும் கூட இது பிரச்சனை. எனவே இந்த தமிழ்நாடு என்பது தமிழர் தாயகமாக, தமிழர்கள் அதிகமாக வாழக்கூடிய நிலப்பரப்பாக இருப்பது பிஜேபிக்கு மட்டுமல்ல காங்கிரஸுக்கும் பிரச்சனையாக இருந்தது.
ம்
அதனால தான் ரெண்டாயிரத்துக்கு பிறகு அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, தீவிரமாக அவங்களுக்கு வந்து என்னென்னா ஈழப்போர் வந்து அவங்களுக்கு ஒரு அச்சுறுத்தல். ஈழப்போராட்டம் அங்கே பெரிய அளவில் நடக்குது. புலிகள் களத்தில் இருந்து போராடிட்டு இருக்கும்போது அப்போ இந்த போராட்டத்தினுடைய வீரியம் தமிழ்நாட்டை எப்போது வேண்டுமானாலும் தொற்றிக்கொள்ளும் என்ற ஒரு எச்சரிக்கை டெல்லியில் இருந்துகிட்டே இருக்கு. அதனால தமிழ்நாடு என்ற தாயகத்தையே இல்லாமல் ஆகிட்டா என்ன பண்ணலாம் அப்படின்றதுக்கான ஒரு நீண்ட தூர வேலை பார்க்குறாங்க. ஏன் அவங்க அதை பார்க்குறாங்க அப்படின்னு நம்ம குறிப்பாக சொல்கிறோம் அப்படின்னா, இதே தான் வேலை பார்த்த இடம் வடகிழக்கு மாநிலங்கள். இப்போ திரிபுரான்னு சொல்லக்கூடிய அந்த மாநிலத்தினுடைய பேரில் திரிபுரான்னு இருக்குல்ல, திரிபுரி பேசக்கூடிய மக்கள் தான் இருக்கிறாங்க.
ம்
ஆனால் அந்த திரிபுரி மக்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க அப்படின்னா வெறும் இருபத்தி ரெண்டு விழுக்காடு.
ஆ
அப்போ எழுபத்தெட்டு விழுக்காடு அயல் இனத்தா இருக்கிறாங்க. வங்காளிகள் இருக்காங்க, இந்திக்காரங்க இருக்காங்க, பீகாரிகள் இருக்கிறாங்க. அப்போ வந்து அந்த மண்ணின் மக்களை அவனுடைய சொந்த தாயத்திலேயே சிறுபான்மையாக்கக்கூடிய வேலை திட்டத்தை அங்கே செஞ்சுட்டாங்க. திரிபுராவில் செஞ்சுட்டாங்க.
செஞ்சுதான் அப்போ ஆட்சிக்கு வந்தாங்களா?
ஆமாம், திரிபுராவில் செஞ்சுட்டாங்க. அதனால தான் மாணிக் சர்க்கார்ன்றவர் வங்காளத்தை சேர்ந்த ஒரு நபர் அங்கே முதலமைச்சராக முடியுதுல்ல.
ம் ம்
மாணிக் சர்க்கார் முதலமைச்சர், அவர் ஆபீஸ்லேயே உட்காந்துருக்காருன்னு சொல்றாங்க. அவர் முதலமைச்சர் ஆபீஸ்லேயே, கட்சி ஆபீஸ்லேயே உட்காந்துருக்காங்கன்னா அவர் வீடு எங்க? வீடு மேற்கு வங்கத்தில் இருக்கு.
ஓ, அதாவது சிபிஎம் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே அப்போ அந்த அந்த பிளான் இருந்திருக்கு.
ஆமா, சிபிஎம் என்ன அதான் அவ்வளோ பேர் வங்காளிகள் வராங்க. அதுவும் என்னன்னா அந்த அங்கே அந்த திரிபுரா சூழல் பார்த்தோம்னா அங்கே அந்த கிழக்கு பாகிஸ்தானா மேற்கு பாகிஸ்தான் பிரச்சனை நடந்துச்சுல, வங்கதேச விடுதலை போர் நடந்துச்சு. அதில் வந்து ஒரு இனப்படுகொலைக்கு பயந்து பெரிய அளவில் மக்கள்லாம் திரிபுராக்குள்ளே வராங்க. எழுபத்தி ஒண்ணுக்கு பிறகு வங்கதேசம்னு ஒரு நாடு அமைந்த பிறகு அது குறைந்து போகுது. இப்போ அதுக்கு முன்னால் வந்த வங்காளிகள்லாம் பெரிய அளவில் அங்கே செட்டில் ஆகிட்டாங்க. அதன் பிறகு பார்த்தோம்னா வங்காளிகள் வந்து செட்டில் ஆகி அந்த மண்ணின் மக்களே சிறுபான்மை ஆகிட்டாங்க. அப்போ அதே போல் அசாமில் நடந்துருச்சு, மணிப்பூரில் இருந்துச்சு. இப்போ அங்கெல்லாம் மக்கள் கடுமையான போராட்டம் நடத்தி என்ன பண்ணிட்டாங்கன்னா இன்னர் லைன் பர்மிட்னு ஒரு உரிமை வாங்கி வச்சிருக்காங்க. இன்னர் லைன் பர்மிட்னா என்னன்னா, இன்னைக்கு எப்படி அமெரிக்காவுக்கு போனாவோ விசா லண்டனுக்கு போனாலும் நம்ம விசா வாங்கிட்டு போகிறோமோ அது போன்ற ஒரு நடைமுறை இந்திய அரசுடைய உள்துறை அமைச்சகமே செயல்படுத்தி வச்சிருக்கு. நாகாலாந்து, அருணாச்சல பிரதேசம், மிசோரம், மணிப்பூர் இந்த நான்கு மாநிலங்களை அதை செயல்படுத்தி வச்சிருக்கிறாங்க. இப்போ அந்த மாநிலத்துக்கு நம்ம சுற்றுலா போகிறோம் அப்படின்னாலும் இன்னர் லைன் பர்மிட் வாங்கிட்டு தான் போகணும். அந்த பர்மிட் வாங்கிட்டு போயிட்டு திரும்ப வரணும். நம்ம அதில் எங்கே போகிறோம், எத்தனை நாள் தங்க போகிறோம், எந்த வேலைக்கு போகிறோம், அந்த வேலைக்கு உள்ளூரில் ஆள் கிடைக்கலனா தான் அந்த வேலைக்கு உங்களை எடுத்துப்பான். இப்போ அந்த மாதிரி கட்டுப்பாடுகள்லாம் வச்சு தான் அந்த தாயகத்தை பாதுகாக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து இந்தியாவுக்குள்ளேயே செஞ்சுருக்காங்க, இந்திய அரசு செஞ்சுருக்காங்க. அந்த பர்மிட் கொடுக்க வேண்டிய அளவுக்கு வெளியார் வந்துட்டதுனால தான் பிரச்சனைங்க. இப்போ அந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டையும் சீரழிக்கணும் என்பதுதான் அவங்க திட்டம். ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் பத்தாயிரம் பேர் இறங்குறான் Chennai சென்ட்ரலில், வட மாநிலத்தவர் இறங்கி வேலை தேடுறதுக்குன்னு உள்ளே வரான்.
ம்
இப்போ அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பு வைத்தே நம்ம ஒரு புள்ளி விவரத்தை சொன்னோம். ரெண்டாயிரத்தி மக்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படியே தமிழ்நாட்டுக்குள்ள நாற்பத்தி நான்கு லட்சம் பேர் வெளி மாநிலத்தில் வந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொன்னோம். இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்று, இப்போ பத்து ஆண்டுகள் அந்த போக்கு வந்து ரெட்டிப்பாச்சு அப்படின்னா எண்பத்தெட்டு லட்சம் பேர் வந்திருப்பாங்க இருப்பாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்ம சொன்னோம். தமிழ்நாடு அரசே ஒரு புள்ளி விவரம் எடுத்து என்ன சொல்றாங்கன்னா, பதிவு செய்யப்பட்ட வெளி மாநிலத்தவருடைய எண்ணிக்கை அறுபத்தேழு லட்சம் பேர் என்று தமிழ்நாடு அரசுடைய தொழிலாளர் துறை அமைச்சகமே சொல்லுது.
ம் ம்
அறுபத்தேழு லட்சம் பேர், கிட்டத்தட்ட வந்து அறுபத்தேழு லட்சம் பேர் பதிவு பண்ணியிருக்காங்கன்னா, பதிவு பண்ணாமல் ஒரு இருபத்தஞ்சு லட்சம் பேர் இருப்பான். கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு லட்சம் பேர், ஒரு கோடி பேர் இருக்கிறாங்க. குடும்பங்கள்லாம் சேர்த்தாலே ஒரு கோடி பேர். இந்த ஒரு கோடி பேர் வேலை மட்டும் பார்த்துட்டு போற ஆள் கிடையாது. இவர்கள் இங்கேயே தங்கி வாக்காளராகவும் ஆகுவார்கள். எனவே இந்த வெளி மாநில வாக்காளர்கள் ஒரு கோடி பேர் இங்கே உள்ள வந்தது ஒரு இந்திய அரசுக்கு, அதாவது இந்திய கட்சிகள் ஒரு வாக்கு வங்கியாகவும் இருப்பாங்க. இப்போ ஏன் இந்தி இந்தி கட்சிகள்னு சொல்றோம் அப்படின்னா, புதுச்சேரி அதுக்கு நல்ல உதாரணம். புதுச்சேரி ஒரு சின்ன பகுதி, தமிழ்நாடு இந்த திண்டிவனம் விழுப்புரத்தினுடைய எக்ஸ்டென்ஷன் மாதிரி தான் இருக்கும். ஆனால் அங்கே எப்படி பிஜேபி ஆட்சி அமைக்குது? இன்னைக்கு பிஜேபி கூட்டணி அரசு நடந்துட்டு இருக்கு புதுச்சேரியில. எப்படி நடக்குது அப்படின்னா, தெலுங்கு பகுதிகள் சேர்ந்து மாஹேன்னு ஒரு பகுதி வச்சிருக்கிறான். யானத்துல மலையாள பகுதின்ற பகுதியில் ஒரு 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 தொகுதி இருக்கு. இவங்கெல்லாம் பார்த்தோம்னா ஒரு வடநாட்டு சிந்தனை கொண்ட கட்சி தான் ஓட்டு போடுவாங்க, காங்கிரஸ் இல்லைன்னா பிஜேபி. அப்போ புதுச்சேரி தமிழர்கள் என்னதான் பெரும்பான்மையாக ஓட்டு போட்டாலும் கூட ஜெயிக்க முடியாது.
ம்
ஒரு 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 இந்திக்காரங்க, மலையாளிகள், தெலுங்கர்கள்லாம் கலந்து இருக்கக்கூடிய இடத்துல யார் அதிகமாக தேர்ந்தெடுப்பாங்க? காங்கிரஸ் போன்ற கட்சி, பிஜேபி போன்ற ஒரு இந்தி தலைமை கொண்ட கட்சியை தான் தேர்ந்தெடுப்பாங்க. அதனால தமிழர்கள் அங்கே சிறுபான்மை, பெரும்பான்மை தான். புதுச்சேரி காரைக்காலில் பெரும்பான்மை இருந்தாலும் கூட திரும்ப திரும்ப அங்கே ஆட்சி அதிகாரம் என்பது காங்கிரஸ் பிஜேபி கிட்ட தான் போகுது.
ம்
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் நடந்த போது திருப்பூர் தொகுதியை வந்து திமுக வந்து திமுகவுடைய நிர்வாகிகள் கூட்டம் போறாங்க, ஆலோசனை கூட்டம். திமுகவுக்கு ஒதுக்காதீங்கன்றாங்க. ஏன் ஒதுக்காதீங்கன்னு சொல்றாங்கன்னா, இங்க பத்து லட்சம் பேர் இந்திக்காரன் இருக்கான், ஒரிசா பீகார்னு இருக்கிறான். என்ன செஞ்சாலும் அவன் பிஜேபிக்கு தான் ஓட்டு போடுவான். அதனால நாம இந்த தொகுதியை நமக்கு ஒதுக்குனாங்கன்னா திமுகவால் ஜெயிச்சு வெற்றி பெற முடியாது. எனவே இந்த தொகுதி என்ன பண்றீங்கன்னா ஏதாவது ஒரு ஏமாந்த கூட்டணி கட்சி பக்கம் தள்ளி விட்டுருங்கன்றாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல.
ம்.
இது தமிழ் இந்து பத்திரிகையில செய்தியா வந்துச்சு.
நீங்க இது என்ன தேசிய கட்சிகளை வட மாநில கட்சினே ஒதுக்கிட்டீங்க?
என்ன அவங்களுடைய நலனுக்காக தானே அவங்க இருக்கிறாங்க. இப்போ காங்கிரஸாக இருக்கட்டும், பிஜேபியா இருக்கட்டும், அவங்களுக்கான ஒரு கட்சியாகத்தானே இருக்கிறாங்க.
இல்ல அது இந்திய இந்திய கட்சியா வராதா?
இல்லை, அதான் இந்திய கட்சிகளை தான் சொல்றேன்.
இந்திய ஒன்றியத்தினுடைய கட்சிகளா வராதா? வட மாநில கட்சினே தனியா ஒதுக்கி.
அதான் இந்திய, அதான் அது யாருனுடைய நலனுக்காக இருக்கிறாங்கன்னு பார்க்கணும்ல. இப்போ தமிழ்நாட்டு கட்சிகள் ஓரளவு தமிழ், தமிழ்நாடு, தமிழர்கள் அப்படின்னு பேசுறாங்க.
ஆமா.
இப்போ வட இந்திய கட்சிகளாக இருக்கக்கூடிய காங்கிரஸாக இருக்கட்டும், பிஜேபி இருக்கட்டும், ஏன் சிபிஐ சிபிஎம்மாக இருக்கட்டும், எந்த சித்தாந்தத்தின் அடிப்படையில் எந்த மக்கள் சார்பாக நின்று பேசுறாங்க, எந்த கருத்தியல் அவங்க முன்வைக்கிறாங்க?
ம்.
அவங்க முன்வைக்கிறது எல்லாமே இந்திய தேசியம், ஆரியம், சனாதனம், பாரதம், இதை தானே முன் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதனுடைய நலனுக்காக தான் அவங்க கட்சியை நடத்துறாங்க. இப்போ இன்னைக்கு வேணும்னா நமக்கு வந்து தெரியுது, இப்போ பிஜேபி வந்து ஒரு ஆரியத்துவ சிந்தனை கொண்ட கட்சி, ஒரு இந்து மதவெறி பேசுறான், பாசிசம் பேசுறான்னு நம்ம சொல்றோம். ஆனா நான் ஐம்பத்தி ஆறுல இருந்து இதை தானே காங்கிரஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்து பசு குண்டர்களை தாக்குறாங்க பிஜேபி அரசுக்காரங்க, நம்ம பேசுறோம், கண்டிக்கிறோம். என்னோட பசுமாட்டு கறி வச்சிருந்தாங்க பல பேர் அடிச்சு கொள்றான். பசு மாட்டு இறைச்சியை நம்ம இந்த மாதிரி பசுவை வந்து கொள்வது தவறு என்று இந்திய அரசமைப்பு சட்டத்துல எப்படி இருக்கு வரி?
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் முப்பத்தஞ்சு ஏழு இருக்குல்ல, அது எப்படி அங்கே போச்சு? பொதுவாக ஒரு மனித நேயத்தை இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் பேசுகிறாங்க, விலங்கெல்லாம் நீங்கள் வந்து பாதுகாக்கணும், கொல்லக்கூடாதுன்னு ஒரு வரி இருக்குன்னா சரி மனிதநேயம்பா அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக பசு பசு வந்து கொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்திய அரசமைப்பு சட்டத்தில் இருக்குது அப்படின்னா, நான் ஐம்பத்தி ஆறில் ஐம்பதுகள் அதை எழுதும்போது சேர்த்தது யாரு? இந்தியாவுடைய அரசமைப்பு சட்டம் தானே அது. அதுபோல் சாதியை பாதுகாக்கக்கூடிய பிரிவுகள் இந்திய அரசமைப்பு சட்டத்தில் இருக்குதுன்னு சொல்லி தான் பெரியார் அதை எரிச்சார். அதில் வந்து கஸ்டம்ஸ் அண்ட் ப்ராக்டிசஸ்னு ஒன்று வச்சிருக்கிறான், இருபத்தஞ்சு இருபத்தாறில் வச்சிருக்கான் அரசமைப்பு சட்டத்தில். என்ன அது? அது ஏதாவது ஒரு பழக்கம், இப்போ நான் ஒரு தீண்டாமையை கடைபிடிக்கிறேன்னா அந்த தீண்டாமை என்னுடைய வழக்கம்னு நான் சொல்லிட்டேன்னா சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் நான் அதை வாதாடலாம்.
ம் ம்
என்னுடைய வழக்கம் என்பதனால அது கோர்ட் அதை ஏற்றுக்கும். ஏன்னா அரசமைப்பு சட்டம் சொல்லுது.
வாக்காளர் வந்து எங்க வேணாலும் தமிழ்நாடு இந்தியா முழுக்க எங்க வேணாலும் வாக்கு செலுத்திக்கலாம். நீங்க எந்த விருப்பப்பட்ட கட்சிக்குனாலும் வாக்கு செலுத்திக்கலாம். நீங்க அப்ப எப்படி நீங்க வந்து வட இந்தியர் ஒரு ஆள் வந்து நான் தனியா இங்க வேலைக்காக இங்க வர்றேன், தமிழ்நாட்டுக்கு வர்றேன், புலம்பெயர்ந்து வரேன், நான் இங்க வந்து வாக்குரிமை வாங்கிக்கிறேன், நான் வாக்கு செலுத்தணும்னு நினைக்கிறேன். எனக்கு எந்த கட்சி விருப்பப்படுதோ, அதாவது இப்போ திமுக பிஜேபி கூட இருந்தா கூட எனக்கு பிஜேபிக்கு போடணும்னு தோணுச்சுன்னா நான் போட போறேன், காங்கிரஸ் தேவைன்னா போட போறேன். இதை எப்படி நம்ம தடுக்க முடியும்?
இப்போ வந்து இந்தியாவில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் தான் மொழிவழி மாநில சட்டம்னு அமைக்கிறாங்க.
ஆ.
மொழிவழி மாநில சட்டமே ஏன் அமைக்கிறாங்க அப்படின்னா காந்தியினுடைய வாக்குறுதி.
ம்.
காந்தி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள்ல இருந்தே பேசிக்கிட்டு இருக்கார்.
ம்.
இப்போ இருக்கக்கூடிய வெள்ளைக்காரன் ஏற்படுத்தின மாகாண அமைப்புகள்லாம் கலைச்சிடணும், கலைச்சிட்டு மொழி வழியில் இருக்கக்கூடிய மாநில அமைப்புகளை உருவாக்கணுன்றார். எப்போ?
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டின்னு இன்னைக்கு போர்டு மாட்டிருக்காங்களே சத்தியபிரதி மாவட்டம், அது இருபதுலேயே மாட்டப்பட்ட போர்டு. ஏன் அப்படின்னா இருபதுகளே அதை உருவாக்கிட்டாங்க. ஏன் அப்போ வந்து தமிழ்நாடுன்ற பேரில் அறுபத்தேழு தான் வருது, Chennai மாகாணம் தான் அது அறுபத்தேழு வரைக்கும். ஆனால் இருபதுலேயே தமிழ்நாடு மா காங்கிரஸ் கமிட்டின்னு உருவாக்குறாங்களே, அந்த மாதிரி எல்லா இடங்களையும் மொழி வழி அமைப்புகளை உருவாக்குறாங்க. எதற்காக அப்படின்னா இந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள் பல நூறு ஆண்டுகளாக அந்த தாயகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வரலாற்று ரீதியான மக்கள், அவங்களுடைய மொழி பண்பாடு எல்லாமே வரலாற்று ரீதியானது. அதை வந்து எந்த வகையிலையும் கேள்விக்கு உட்படுத்தவே முடியாது என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல அந்த கமிட்டி அமைப்பதற்கான தீர்மானத்தை சொல்றாங்க. எனவே அதை அங்கீகரிக்கக்கூடிய வகையில தான் அந்தந்த தேசிய இனத்தினுடைய தாயகத்தை மாநிலம் என்று வரையறுக்கிறோம். இந்த மொழி பேசுறவனுக்கு இதுதான் தாயகம், இந்த மொழி பேசுறவனுக்கு இதுதான் தாயகம்னு சொல்றாங்க. அப்புறம் தமிழ்நாட்டு தமிழருக்கான ஒரு தாயகமாக தமிழ்நாடு, பீகாரிகளுக்காக பீகாரு, ஆந்திராக்காரனுக்கு இந்த இது தெலுங்கர்களுக்காக ஆந்திரா, இப்படிலாம் ஒதுக்கிட்ட பிறகு அங்கிருந்து ஒருத்தன் இங்கே வருவது என்பது சட்டப்படியே தவறானது.
ஆனா அங்கே மொழி உரிமையை நீங்க காப்பாத்திக்கலாம். நீங்க அது வந்து இந்தியா முழுக்க நீங்க எங்க இருந்தாலும் நமக்கான மொழியை காப்பாத்திக்கலாம்.
அதாவது மொழி உரிமையை மட்டும் அப்படி சொல்லலைங்க.
நான் போய் இப்போ பீகார்ல இருக்கேன் அப்படின்னா அங்க எனக்கு தமிழ் தேவைப்படுதுன்னா நான் எனக்கான உரிமையை அங்க காப்பாத்திக்கலாம்.
ம் ம்
அது அதுதானே மொழிக்கான உரிமையா இருக்க முடியும்.
இப்போ இந்த மொழிவழி தாயகங்கள் என்பதே ஒரு மாநிலம் என்ற பேரில் அப்பதான் உருவாக்குறாங்க ஐம்பத்தாறுல. அது உருவாக்கப்பட்டதனுடைய நோக்கம் என்பது என்னன்னா அந்தந்த பகுதியில் கல்வி, வேலை வாய்ப்பு, அவருடைய சமூக பண்பாட்டு நடவடிக்கைகளை உறுதி செய்வதற்காக தான். அதை சீர்குலைக்கிறக்கூடிய வகையில பல லட்சக்கணக்கான மக்கள் அங்கிருந்து இங்கே வருவாங்க, இங்கிருந்து அங்கே போவாங்க அப்படின்னு கலப்பாங்க அப்படின்னா இந்த மொழிவழி மாநில அமைப்பே கலைக்கணுன்றதான் நோக்கமா இருக்கும். அப்படி செய்யணுன்றவங்க. இப்போ பிஜேபி அதான் ஊக்குவிக்கிறான். இப்போ வந்து முந்நூற்றி எழுபது வந்து எதுக்காக நீக்கிறாங்க காஷ்மீர்ல?
காஷ்மீர் என்ற தாயகம் இருக்கு. அந்த மாநிலத்தில் வந்து முந்நூற்றி எழுபதுன்றதுனால பிற மாநிலத்தவர் அங்கே சொத்து வாங்க முடியாது, குடியேற முடியாது. இதுதானே பிரச்சனையா இருக்கு. எனவே அதை நீக்கிறாங்க. அப்போ பிஜேபி நோக்கம் என்ன? காஷ்மீர்ல எல்லாரும் போய் குடியேறி அந்த தாயகத்தை அவர்கிட்ட இருந்து பறிக்கணும், அதான் நோக்கம். ஐம்பத்தி ஆறுலேயே இந்த மாநிலங்கள்லாம் பிரிஞ்சு போச்சு. ஆந்திரா போயிடுச்சு, கர்நாடகா போயிடுச்சு, கேரளா போயிடுச்சு, தமிழ்நாடு ஐம்பத்தாறுல நமக்கு அமைஞ்சிடுச்சு. ஐம்பத்தாறுல இருந்து அறுபத்தி ஏழு வரைக்கும் நமக்கு எவ்வளோ பெரிய போராட்டம். பத்து வருஷமா என்ன பெயரை மாற்றுறது தான். அந்த பெயர் மாற்றத்தை நம்மளால ஏன் பண்ண முடியல?
ம்
அப்போ என்னன்னா உங்கள் பெயரை கூட மாற்ற முடியாது. பிற எல்லாரும் யார் வேணாலும் வரலாம் அப்படின்னு அனுமதிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பெயரை கூட நீங்கள் மாற்ற முடியாது. இப்போ இதே Chennai யில் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இந்த மாநகர பேருந்துகள் இருக்குல்ல, Chennai மாநகர பேருந்துகள், அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் அந்த பெயர் பலகை இருக்குல்ல, நம்பர் பிளேட் இருக்கு பாருங்க, அது ரெண்டு பக்கமும் இப்போ ஆங்கிலத்தில் இருக்கும்.
ம்
அது வந்து முன்னால் வந்து ஒரு பக்கம் தமிழில் ஒரு பக்கம் ஆங்கிலத்தில் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து என்ன பண்ணிட்டா ரெண்டு பக்கமும் ஆங்கிலத்தில் எழுதிட்டாங்க. நான் நாங்கள் வந்து மனு போட்டு Chennai மாநகராட்சி கேட்குறோம், மாநகர பேருந்து கழகத்தை கேட்குறோம், ஏங்க இப்படி ரெண்டு பக்கமும் ஆங்கிலத்தில் இருக்கே, ஒரு பக்கம் தமிழில் தானே இருந்துச்சு, ஏன் மாற்றுனீங்க அப்படின்னா அவங்க பதில் சொல்கிறாங்க, கடிதமே கொடுக்குறாங்க. Chennai யில் வெளி மாநிலத்தவர் அதிகமாக வந்து விட்டதுனால இரண்டு பக்கமும் அவருடைய வசதிக்காக நாங்கள் ஆங்கிலத்தில் வைத்திருக்கிறோம் கடிதம் கொடுக்குறாங்க. அப்போ வெளி மாநிலத்தவர் வர வர என்ன ஆகும்னா தங்களுடைய மொழியை வந்து எல்லா இடத்துலேருந்து எடுத்துட்டு எல்லோருக்கும் பொதுவானதாக இந்தி, எல்லோருக்கும் பொதுவானதாக ஆங்கிலம்னு மொழியை பறித்து விடுவாங்க. இப்போ வந்து இந்தி தெரியாது போடான்லாம் பேசுகிறோம்ல, ஏன் பேசுகிறோம் அப்படின்னா ஒரு கோடி பேர் அவன் வந்ததுனால எல்லா பயன்பாட்டு இடங்கள்லையும் இந்தி வந்துருச்சு. எல்லா ஏடிஎம்லேயும் இந்தி, வங்கிகளில் படிவங்கள்ல இந்தி, எங்க இடத்துல பல இடங்கள்ல பொது அறிவிப்பு காவல்துறையே இந்தியில போடுது. திருப்பூர்லலாம் போனீங்கன்னா காவல்துறையே பொது அறிவிப்பு வந்து இந்தியில போடுறான், ஏன்னா புரியாது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பெருந்துறை சிப்காட்டுக்கு போன ஒரு பேருந்துல, அரசு பேருந்து, மாநகர பேருந்து, அந்த பேருந்துல வந்து போற இடம் பெருந்துறை சிப்காட் என்பதுல இந்தியில ஒட்டிட்டார் ஒருத்தர், ஒரு கண்டக்டர். ஏங்க அந்த மாதிரி ஒட்டினீங்கன்னு சொல்லிட்டு அவர் சஸ்பெண்டே பண்ணிட்டாங்க. தமிழ்நாடு வந்து இருமொழி கொள்கையை பின்பற்றுது, நீங்க இந்தியில போய் பெயர் பலகை எப்படி போடலாம் அரசு பேருந்துல அப்படின்னு கேட்டதுக்கு, அந்த சிப்காட்டில் போய் இறங்குற ஒரு இந்திக்காரனை காட்டு, எல்லாமே ஒரு தமிழனை காட்டு, எல்லாமே இந்திக்காரன் தான் போறான், ஆனாலும் அவனுடைய வசதிக்காக நான் இந்தியை போடுறேன்றாங்க.
ம்.
நம்மால் தானே முந்திக்கிட்டு பாணின்னு சொல்றான், தண்ணின்னு அவன் கேட்கறதுக்கு வந்தா கூட நம்மால் பாணின்னு சொல்றான், நம்மால் ஜீன் போட்டு பேசுறான். அப்ப என்னன்னா அவர்கள் வர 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 என்னன்னா மொழி உரிமை தானாக போகும், பண்பாட்டு கலப்பு நடைபெறும், பல்வேறு இடங்களும் நம்முடைய மொழி சார்ந்த இனம் சார்ந்த கூறுகள்லாம் சிதைப்பட்டு போகும், தமிழர் தாயகமாக இது இருக்காது.
நீங்க பாம்பேல போய் தாராவில தமிழர் நிக்கிறீங்க, தமிழர் எம்எல்ஏ எலெக்ஷன்ல நிக்கிறீங்க, ஜெயிக்கிறீங்க, அது மட்டும் தொடர்ந்து நடந்துட்டு இருக்குல்ல. இங்க இருந்து பிரச்சாரத்துக்கு கூட போறீங்க.
இப்ப நாம அதை தான் சொல்றோம், அதை முறைப்படுத்துங்கன்னு சொல்றோம். வா தாராவியா இருக்கட்டும், அதை முறைப்படுத்துங்க. அதெல்லாம் போனது அறுபது இல்லை ஐம்பதுல போனாங்க. இப்போ போனதுக்கு அப்புறம்
இல்ல அது மட்டும் நீங்க முறைப்படுத்தணும்னு சொல்றீங்க, அப்ப இதையும் முறைப்படுத்தலாம்ல.
முறைப்படுத்த தான் நாங்கள் சொல்றோம். இப்போ இன்னர் லைன் பர்மிட் நாங்கள் சொல்றது என்ன, ஒரு முறைப்படுத்தல் தான் சொல்றோம். இன்னைக்கு எல்லாரும் எங்கெங்க இருக்கிறாங்க கணக்கெடுங்க. ஒரு தாயகத்துல பத்து விழுக்காடுன்னு சொல்றோம். ஒரு தாயகத்துல பத்து விழுக்காட்டுக்கு மேல அயலார் இருக்கக்கூடாது, உலகம் முழுக்க தான் அது.
இல்ல அப்போ அங்கெல்லாம் அதிகமா இருப்பாங்களே.
பத்து விழுக்காட்டுல சுத்தம் ஒண்ணுமே கிடையாது. ரெண்டு மூணு விழுக்காடு என்பதே இப்போ தாயார தாராவில நீங்க தாராவில நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு விழுக்காடு ஒட்டுமொத்த மகாராஷ்டிரா மக்கள் தொகையில அவங்க ரெண்டு மூணு விழுக்காடு இருக்கலாம், அவ்வளவுதான், ரொம்ப குறைவு.
இல்ல அதுக்கே ஒரு எம்எல்ஏ நிக்கிறாங்களா? அங்க ஜன ஜாஸ்தியா இருக்கும்.
அப்படி இருக்கிறவர்கள் அங்கே எப்படி இருக்கிறார்கள்? இங்கே சவுகார்பேட்டையிலையும் Chennai சென்ட்ரலில் சுற்றி இருக்கக்கூடிய மாட மாளிகையெல்லாம் கட்டிட்டு இருக்காங்களே, அப்படி ஒன்றும் மார்வாடி குஜராத்திகள் போல தமிழர்கள் எங்கேயுமே கிடையாது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் எடுத்து பாருங்க, யாரெல்லாம் கொடி கட்டி பறக்கிறாங்க. ஒரு சின்ன சுற்றூர்லேருந்து Chennai நகரம் வரைக்கும் எடுத்து பாருங்க, பெரிய கட்டடங்கள், பெரிய ஹோல்சேலு எல்லாமே வடவர்கள் கிட்ட தான் இருக்குது. மார்வாடிகள், குஜராத்திகள், அதுக்கப்புறம் ஆந்திர தெலுங்கர்கள், மலையாளிகள், இவங்க கிட்ட தான் எல்லா பொருளாதாரமும் இருக்குது. அவங்கள மீறி எந்த வணிகமும் செய்ய முடியாது. இந்த மாதிரி ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அளவிற்கு தமிழர்கள் உலகத்தில் ஏதாவது ஒரு மூலையில் இருக்கிறாங்களா? தமிழ்நாட்டிலே கிடையாது, தமிழ்நாட்டிலே கிடையாது. தமிழ்நாடு தான் நம்ம தாயகம். இதுலயே நம்ம தமிழர்களை எங்கேயும் கொடி கட்டி பறக்கிறோம்னு சொல்லவே முடியாது. எல்லா தொகுதியிலும் அவங்க தான் கொடி கொடி கட்டி பறக்கிறாங்க. இதில் தாராவியில போயிட்டாங்க அப்படின்னா மும்பையில தாராவி என்பது ஒதுக்கப்பட்ட ஒரு இடமா தான் இருக்கு. அங்கே மக்களுக்கே வந்து இன்னும் இடஒதுக்கீடு கொடுக்கல, கல்வி முழுசா கொடுக்கல, வாக்குரிமை கொடுக்கல, எல்லாம் அங்கே ப பஞ்சத்தில் அடிபட்டு கிடக்குறாங்க நம்ம மக்கள். அவங்களாம் அறுபதுகளில் ஐம்பதுகளில் போனவங்க. அவங்க போனவங்களும் கொஞ்சம் பேர் திரும்ப வந்துட்டாங்க. எழுபதுகளில் சண்டைக்கு பிறகு கொஞ்சம் திரும்ப வந்துட்டாங்க. மீதி கொஞ்சம் பேர் இருக்கிறாங்களா, அவங்களுக்கு மட்டும் அங்கே வாழ்வாதாரம் கொடுக்கறதுக்கு ஏற்பாடுகள் செய்கிறாங்க. இப்போ நாம என்ன சொல்றோம், அது போல இந்தியா முழுக்க கணக்கெடுங்க. இப்போ நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பு வச்சு சொல்கிறோம்.
ம்.
வட மாநிலங்கள் ஒரு பத்து மாநிலங்களில் தமிழ்நாட்டிலேருந்து போனவங்களுடைய எண்ணிக்கை, ஒட்டுமொத்த எண்ணிக்கை என்பது எட்டு லட்சம்.
ம்.
துல்லியமாக சொல்கிறேன், எட்டு லட்சம் பேர். எட்டு லட்சம் கூட கிடையாது, ஏழு லட்சத்தி சில்லற. இப்போ வந்து உத்தரப்பிரதேசத்தில் நமக்கு தமிழர்கள் எவ்வளோ பேர்னா பத்தாயிரம் பேர். ஒரிசால வந்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு பேர், பீகார்ல ஆயிரத்தி நூறு பேர். இதெல்லாம் அவங்க மக்கள் தொகை கணக்கெடுப்புல விட்டது. அதே பீகார்காரன் ஆயிரம் பேர் தமிழர்கள் வசிக்கக்கூடிய அதே பீகார்காரன் தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர்? இன்னைக்கு வாக்கெடுப்பு சொல்றாங்களே, வாக்காளர் பட்டியலில் நாங்கள் ஏழு லட்சம் பேர் சேர்க்க போறோம்ன்றானே, ஏழு லட்சம் எங்க இருக்கு, ஆயிரம் பேர் எங்க இருக்கு?
தமிழ்நாடு வந்து வளர்ந்த மாநிலம், அங்க ரொம்ப ஏழ்மையா இருக்காங்க. வளர்ந்த மாநிலத்தை நோக்கி அவங்க மைக்ரேட் ஆகிறது நல்ல விஷயம் தானே.
இப்போ அப்படி வந்துட்டாங்க அப்படின்னா, இப்படி வந்துட்டாங்க இப்படி வராங்க அப்படின்னா அதை எப்படி கட்டுப்படுத்துறது, முறைப்படுத்துறது? அப்போ அதுக்கு ஒரு சிஸ்டம் வேணாமா? இப்போ நீங்கள் அதை அனுமதிச்சிங்க அப்படின்னா அவன் காலப்போக்கில் அவன் இங்கேயே தங்கி இது என்னுடைய தாயகம், இப்போ பத்து இந்தி மாநிலத்தோட பதினொன்றாவது இந்தி மாநிலமாக தமிழ்நாட்டை சேருன்னுவான். தமிழ்நாடுன்னு ஏன் பேர் வச்சிருக்கீங்க? எல்லா பள்ளியில போய் நீங்கள் ஒன்றும் இல்லை, தமிழ்நாட்டில் தமிழ் கல்வியே கிடையாது எங்கேயும். ஏன் தமிழ் கல்வி இல்லாமல் போயிடுச்சு? சாதாரண ஹிந்தி படிக்கிற ஆட்கள்லாம் அவன் பள்ளிகளில் சேர்றான். அவன் வந்துட்டு ஏன் எனக்கு தமிழ் படிக்க முடியல, கஷ்டமா இருக்கு, நீ ஆங்கிலத்தை கொண்டு வா, இந்தியை கொண்டு வான்னு கேட்கறான். தமிழர் தாயத்தை இந்திய அரசு ஏற்கவில்லை. தமிழர் தாயகம் என்பதெல்லாம் கிடையாது, எல்லாரும் கலந்து போங்க.
இல்ல அதான் அது ஒரு வெறுப்பா போய் முடியுதோன்னு தோணுது. ஏன்னா நீங்க பண் பண்பாட்டு ரீதியா
இல்ல வெறுப்பு வந்து வெறுப்பு வந்து எங்க கிட்ட இருக்கா, இல்ல எல்லாரையும் ஆக்கிரமிச்சு தமிழ்நாடே இல்லாமல் ஆக்கணும்னு செய்யக்கூடிய இந்திய அரசு கிட்ட இருக்கா?
ம்.
இந்திய அரசுகிட்டையும் இந்திய கட்சிகள்கிட்டையும் தான் அந்த வெறுப்பு இருக்கு. அதனால தான் தமிழ்நாடே இல்லைன்னு ஆக்கணும், தமிழ்நாடு முழுக்க இந்திக்காரனை திணிச்சுக்கிட்டு தமிழ் தமிழ தமிழ்நாடுன்னு பேசுறவங்களாம் காலி பண்ணணும்னு நினைக்கிறது இந்திய அரசும் ஆக்கிரமிப்பாளர்களும். நீங்க அவங்கள கேள்வி கேட்காம அதை பாதுகாக்கணும்னு சொல்லக்கூடிய எங்களை ஏன் கேள்வி கேட்குறீங்க?
ம்.
அவங்க தானே ஆக்கிரமிப்பாளர்களா இருக்கிறாங்க, அவங்க தானே வெறுப்பு பிரச்சாரத்தை வைக்கிறாங்க. இந்தி சமஸ்கிருதம்னு சொல்றது அவன், கோயில்களில் சமஸ்கிருதம் தான் இருக்கணும்னு சொல்றது அவன்.
அவங்க வைக்கிறாங்க. அதுக்கு நீங்க சின்ன சின்ன தொழிலாளர்களையும் வயிற்று பொழப்புக்காக வர தொழிலாளர்களையும் எதிரியா பாக்குற சூழ்நிலைக்கு உருவாகுது இல்ல நீங்க.
இப்ப நாம என்ன சொல்றோம், வயிற்று பொழப்புக்காக தான் வராங்க.
அவங்க வந்துட்டு இங்கே வேலை பார்த்துட்டு இதை தன்னுடைய தாயகம்னு கருதுறான் அவன். இந்த பகுதி என்னுடைய இந்தியா, இது வந்து முழுக்க வந்து இந்தியா அப்படின்னு அந்த ஆக்கிரமிப்பு மனநிலையோடு தான் வரான். அப்படி வந்து இருக்கும்போது அவரை நாங்கள் எதிராக தான் கருத வேண்டியது இருக்கும். ஏன்னா இந்த தாயகம் என்பது
இல்ல அது அவங்க நினைக்கிறது உண்மைதானே, இந்தியா தானே. இப்ப ஏன்னா நான் காஷ்மீர்ல போய் ஒரு வீடு வாங்கி இடம் கட்டி நீங்களும் இருக்கலாம்ல.
அப்ப நீங்க வந்து அப்ப வந்து காஷ்மீரை ஆக்கிரமிக்கிறதுக்காக பிஜேபி செஞ்சான்ல, முன்னூத்தி எழுபதுன்னு செய்யறான்ல, அந்த திட்டத்தை ஆதரிக்கிறீங்க தானே அர்த்தம்.
ம் ம் இல்ல அவங்க இல்ல அவங்க வந்து அது வேற ஒரு அரசியல்ல இந்தியா பிரியும் போது அவங்க அது அவங்க வேற ஒரு அரசியலுக்காக அவங்க வாங்கி வச்சிருந்தாங்க உரிமை.
அப்ப அவன் எதற்காக செய்யறான் பிஜேபி? இல்லைங்க, முன்னூத்தி எழுபது பிஜேபி எதற்காக முன்னூத்தி எழுபது பிஜேபி எதுக்காக போற இது நீக்கிறான்?
ம்
ஏன்னா காஷ்மீர் என்ற தாயகம் எல்லா இனத்தவராலும் ஆக்கிரமிக்கப்பட்டு அந்த தாயகம் என்பது காஷ்மீர்களுக்கு இருக்கக்கூடாது, எல்லாரும் அங்க இருக்கணும். அப்படி இருக்கிறது ஏதோ பொது நோக்கம்னு நினைக்கலாம். ஆனா காஷ்மீர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய தாயக அழிப்பு, எங்க தாயகத்தை அழிச்சிட்டான், ஒண்ணும் இல்லை, அதனாலதான் அவர்கள் கோபமாக இருக்கிறாங்க. இப்ப நமக்கும் அதே தானே பிரச்சனை. இப்ப இந்த பீகார்களோ இப்ப ஒரிசாக்காரங்களோ அவன் ஊர்ல அவன் தாயகத்துல இருக்கிறத யார் எதிர்க்கிறா? அவங்க ஊர்ல அவன் இருந்துட்டு போ, அங்க இண்டஸ்ட்ரீஸ் உருவாக்குங்க, அங்க கல்வி நிலையங்களை கல்லூரிகளை உருவாக்குங்க, மெடிக்கல் காலேஜ் உருவாக்குங்க, யார் தடுக்கிறா அவங்கள?
சரி, அப்ப அவன் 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 இல்ல இந்த எலெக்ஷனுக்கே வருவோம். அப்ப அவன் வாக்கு செலுத்துறதுக்கு இதுக்கு அவன் செலவழிச்சு அங்க போகணுமான்னு கேக்குறேன்.
கண்டிப்பா போகணும். அவன் வந்து இங்க வேலைக்கே வரக்கூடாதுன்னு சொல்றோம், வெளியேற்றப்பட வேண்டும்னு சொல்றோம்.
அது அது எப்படி சொல்ல முடியும் நீங்க?
இப்ப வந்து இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அந்த மொழிவழி மாநில அமைப்புகள் எதற்காக உருவாக்குனீங்க? அப்ப அதை கலைச்சிட்டு போக வேண்டியதானே? அப்ப எதுக்கு வச்சிருக்கீங்க முதலில் மொழிவாரி மாநிலம் ஏன் வச்சிருக்கீங்க? இன்னும் மொழிக்காக சொல்லலாம், அவங்க அதெல்லாம் சொல்றாங்க.
அது மொழியை மட்டும் காப்பாத்திக்கலாம், அவ்வளவுதான்.
மொழிக்காக மட்டும் கிடையாது, Language and homeland, historical homeland, இது ரெண்டுமே இணைந்தது. மொழி என்பது தனியா இருக்கிறது கிடையாது. இந்த தாயகத்திலே பேசக்கூடிய மக்கள் இருக்காங்க, அந்த மொழி பேசுறாங்க, அவ்வளவுதான். அப்ப இது மூன்றும் தான் சேர்ந்தது, இதுல ஒண்ணு தனியாலாம் பிரிச்சு பார்க்கவே முடியாது. அப்ப இந்த தாயகத்துக்குள்ள இவ்வளவு பேர் வருவது, பெரிய அயலார் வருவது என்பது இந்த தாயகத்தை சிதைக்கக்கூடிய ஒரு ஆபத்தோடு இருக்கு. இப்ப இதே இதே மாதிரி நாம தமிழர்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல போனோம்னா வடநாட்டுக்காரர்கள் அலோவ் பண்ணுவாங்களா, ஏற்றுக்கொள்வார்களா?
இல்ல இப்ப எனக்கு
நீங்க ஏதாவது ஒரு இடத்த சொல்லுங்க ஏத்துக்கிட்டாங்கன்னு, ஒரு இடத்த சொல்லுங்க. உத்தரப்பிரதேசத்துக்கோ பீகாருக்கோ நாம போனோம் என்றால் தமிழர்கள் எப்படி போயிட்டு வராங்கன்னு போயிட்டு வந்தவங்க கிட்ட கேளுங்க, போயிட்டு வந்தவங்களை கேளுங்க, எப்படி இருக்காங்க, எப்படி நடத்தப்படுறாங்கன்னு கேளுங்க.
ம் இல்லப்பா
அப்ப இந்தியாவுக்குள்ளேயே நம்ம இரண்டாம் பட்சமாக நடத்தி கொண்டிருக்கும் போது நாம் ஏன் நம்ம வீட்டை அவங்க கிட்ட கொடுத்துட்டு ஏமாந்து போய் இருக்கணும்னு தான் எங்க கேள்வி.
இல்ல தமிழர்கள் அப்போ இந்தியா முழுக்க பிசினஸ் பண்ணவே இல்லையா? எல்லா மாநிலங்களையும் பண்ண தானே செய்றாங்க.
அதாவது நாங்க சில பேர் விரல் விட்டு எண்ணக்கூடிய சில பேர் பண்ணலாமே தவிர பெரும்பான்மையாக பண்றாங்கன்னு சொல்லவே முடியாது. இப்ப இன்னைக்கு மார்வாடி குஜராத்தி சேட்டுகள் இல்லாத ஒரு கிராமத்தை, இல்லாத ஒரு ஊரை, இல்லாத ஒரு நகரத்தை உங்களால் தமிழ்நாட்டில் காட்ட முடியுமா?
இல்ல எனக்கு
இதே போல தமிழர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு நகரத்தை காட்டுங்க வடநாட்டுல, ஏதாவது காட்டுங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு இருப்பான். இப்போ டெல்லியில ஒரு பெரிய நூறு வியாபாரி இருப்பானா, ஒரு ஆள் தமிழாக இருப்பான். ஆனா தமிழ்நாட்டில் நூறு வியாபாரிகள்னா தொண்ணூறு பேரும் இந்திக்காரன் தான் இருப்பான், பத்து பேர் தான் தமிழாளாக இருப்பான். இதுதானே உண்மை. அப்ப இது ஆக்கிரமிப்பா அது ஆக்கிரமிப்பா? நம்மால் எங்கேயோ ஒரு இடத்துல தப்பி பொழைச்சு போறவா இருக்கலாம், அதை விட்டுருங்க. ஆனா பெரும்பான்மையா போயிட்டு இந்த ஊர்ல வணிகத்தை போய் ஆக்கிரமிச்சிருக்கான் தமிழர்கள்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு உலகத்துல எங்கேயாவது ஒரு மூலையில காட்ட முடியுமா? நம்ம எங்கேயுமே அப்படி கிடையாது. நம்மால் போனா அத்துக்கூலியா இருக்கிறான், தாராவியில குடிசை போட்டு இருக்கிறான், டெல்லியில குடிசை போட்டு இருக்கிறான். எங்கேயுமே ஆக்கிரமிப்பாளர்லாம் நாம் இல்லை. ஒருவேளை ஆக்கிரமிப்பாளராக அந்த அரசு கருதினால் அவர்கள் அங்கே வெளியேற்றணும்னு சொல்றோம். இப்ப இந்த எட்டு லட்சம் பேர் இருக்கிறாங்க இந்தி பகுதியிலன்னு சொல்றோம். அந்த எட்டு லட்சம் பேர் இந்திக்காரங்க வெளியேற்றிட்டா நாங்க என்ன பண்ணுவோம்? தமிழ்நாட்டுல ஒரு கோடி இந்திக்காரங்களை வெளியேற்றிட்டு அந்த எட்டு லட்சம் பேருக்கு வாழ்வாதாரத்தை இங்க ஏற்படுத்தி கொடுப்போம். என்ன தப்பு அதுல?
உலகம் முழுக்க ட்ரம்ப் பண்றாருல, ட்ரம்ப்பை யார் கேள்வி கேட்க முடியும்? அவனுடைய தாயகத்தை பாதுகாக்கத்தை அவர் பண்றாரு. அவனுடைய தாயகம் இது அமெரிக்கா, அதுக்குள்ள வெளி மாநிலத்தவர் வெளிநாட்டவர்லாம் வந்து சீரழிக்கிறாங்கன்னு அவன் கருதுறதுனால பண்ண முடியுது. யார் அவரை கேள்விக்கு உட்படுத்த முடியும்? அதற்காக தானே அவரை தேர்ந்தெடுக்கிறாங்க. இதெல்லாம் சொல்லாமையா பண்றாரு அவரு.
இல்லை இப்போ நான்
நான் இந்த அமெரிக்காவுடைய பாதுகாப்பை உறுதி செய்வேன், எல்லாரையும் காப்பேன், இதெல்லாம் பண்ணு, சட்டவிரோத குடியேற்றங்களை வெளியேற்றுவேன்னு சொன்னதுனால தான் ஓட்டு போடுறாங்க.
இல்லை எனக்கு வந்து இப்போ நான் உத்தரப்பிரதேசத்துலேயோ இல்லை மத்திய பிரதேசத்துலேயோ போய் எனக்கு வீடு கட்டி இருக்கணும், ஒரு அழகான இடம் வேணும், அங்கே போய் இருக்கணும்னு நினைச்சா இப்போ நீங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்றீங்க.
நீங்க போய் இருக்க முயற்சி பண்ணி பாருங்கன்றோம்.
ஆ
நீங்க முயற்சி பண்ணி பாருங்க, எங்கேயுமே அந்த மாதிரி திறந்த வீடாக தமிழ்நாடுல வெளியே எந்த இடத்துலையுமே கிடையாது. எல்லா இடங்களும் சட்டங்கள் இருக்கு. நாங்கள் தமிழ் தமிழ் தேசிய பேரியக்கம் சட்டங்களை போட்டு ஒரு புத்தகமே போட்டிருக்கோம். வெளி மாநிலத்தவர் வேட்டை என்று புத்தக புத்தகம் போட்டிருக்கோம். அதில் ஒவ்வொரு ஊர்லேயும் டொமிசில்னு வச்சிருக்கான். உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் பதினைந்து ஆண்டுகள் தொடர்ச்சியாக நீங்கள் அந்த ஊரில் வாழ்ந்தால் மட்டும்தான் டொமிசில்.
ம்
நீங்கள் வந்து அந்த மண்ணினுடைய ஒரு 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 உறுப்பினராக ஏற்றுப்பான். ரேஷன் கார்டெலாம் நீங்கள் இங்கே நினைச்ச மாதிரிலாம் வாங்க முடியாது. இதில் கர்நாடகத்தில் பத்து வருஷம் போட்டிருக்கிறோம். அதுபோல் எல்லா மாநிலங்களையும் இருக்குது. எல்லா மாநிலங்களும் குறைந்தபட்சம் அந்த சட்டத்தின் பெயரோட போடுறோம், எந்த ஜீவோட இருக்குன்னு.
ஏன் இங்கேயும் இங்கே இங்கே இல்லையா என்ன தமிழ்நாட்டில்?
இங்கே கிடையாது. இங்கே எவ்வளோ மார்வாடி ரேஷன் கார்டு இல்லாமல் இருக்கான் நீங்கள் சொல்லுங்க.
இல்லை, இங்கே அந்த கால இடைவெளி கிடையாதா?
எதுவுமே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாடு அரசு பணிகளிலே கூட இந்திக்காரர்கள் வரலாம், வெளிநாட்டவர் வரலாம், வெளி மாநிலத்தவர் வரலாம்னு இருக்கு, இன்னைக்கும் இருக்கு.
ஆ, கால அளவு கிடையாது. ஓகே சார், உங்களுடைய கருத்துக்களை மிக தெளிவாக முன் வச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.